தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக வளாகத்தில் உள்ள கீழூர் மற்றும் மேலூர் பத்திரப்பதிவு அலுவலர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை. இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கணக்கில் வராத ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் லஞ்ச பணம் சிக்கியுள்ளது. தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலக வளாகத்தில் கீழூர் மேலூர் இணை பதிவாளர் அலுவலகம், இணை சார்பதிவாளர் அலுவலகம், மாவட்ட பதிவாளர் அலுவலகம், நிர்வாகம் மற்றும் தணிக்கை அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் கீழூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தூத்துக்குடி ரூரல், மாப்பிள்ளையூரணி, புலிப்பஞ்சான்குளம், புதூர், பாண்டியாபுரம், மேல அரசரடி, கீழ அரசரடி, தருவைகுளம், பட்டினமருதூர், தளவாய்புரம், துரைசாமிபுரம், தெற்கு கல்மேடு, லட்சுமிபுரம், தூத்துக்குடி நகராட்சி சர்வே வார்டு ஏ உள்ளிட்ட பகுதிகளில் பத்திரப்பதிவுகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த கீழூர் பத்திரப்பதிவு சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் தலைவிரித்தாடுவதாகவும் தற்போது லஞ்ச பணம் லட்சக்கணக்கில் உள்ளது என்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் பத்திரப்பதிவாளர் பொறுப்பு ஆரோக்கியராஜ் என்பவரிடம் சுமார் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல் இருந்த நிலையில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் மட்டும் கணக்கில் வராத பணம் கையிருப்பில் இருந்ததை தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பத்திர எழுத்தர் கோமதி என்பவரிடமும் தரகர் ஜோசப் என்பவரிடமும் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனை முழுவதும் நிர்வாக நடுவர் எனும் தாசில்தார் முன்பாக நடைபெற வேண்டும் என்ற நடைமுறையின்படி தாசில்தார் ரகுபதி ராஜா முன்னிலையில் சோதனை நடைபெற்றது. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் இணையதளம் வழியாக அனைத்து பணப்பரிமாற்றமும் நடைபெற்று வருகின்ற நிலையில் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் ரொக்கமாக ஏன் வைக்கப்பட்டிருந்தது என்றும் கேள்வி எழுந்துள்ளது. தூத்துக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மூன்று மணி நேரம் நடந்த இந்த சோதனை தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.